இன்றைய வாக்குத்தத்தம், உன் தேவனாகிய இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க இந்த நாளில் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரு. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். பதினாலாம் வசனத்தை என்ன போடுறதுன்னா, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் சொல்கிறார் அப்படின்னு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க பதினஞ்சாம் வசனம் போருக்கு, இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்கள் உள்ள இயந்திரமாக்குகிறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி விடுவாய் அப்படிங்கிற வசனம் இருக்கு. நீங்க இந்த நாளையில வந்து ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க பயந்து போயிருக்கலாம். அந்த பயத்துல வந்து இது என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி நீங்க பயந்துருக்கலாம். ஒன்றும் ஆகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க தைரியமா போங்க, நடங்க, தைரியமா செய்யுங்க அந்த காரியங்களை. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு என்ன செய்றேன், துணை நிற்கிறேன். அப்ப நீங்க வந்து ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்கிறார். துணை நிற்கும் போது நீங்க என்ன செய்யலாம், நீங்க பயப்படாம தைரியமா நீங்க என்ன செய்யலாம், செய்யலாம் எந்த ஒரு காரியத்தையும். யாக்கோபின் பூச்சியை இஸ்ரவேல் சிறு கூட்டமே பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேல் பரிசுத்தராகிய உன் மீட்பர் உரைக்கிறார் அப்படின்னு ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தை. முதல் பதிமூணாம் வசனத்தோடு இந்த பதினாலாம் வசனத்தோடு ஸ்ட்ராங்கா ஆண்டவர் சொல்றாரு. எந்த சூழ்நிலையும் நீ பார்த்து நீ பயப்படாத, நீ என்ன செய்ய, யாக்கோபின் பூச்சியை இஸ்ரவேல் சிறு கூட்டமே பயப்படாத. சின்ன கூட்டமா இருந்தாலும், நீ ஒரு சிறு மனிதனா இருந்தாலும், இல்லை பெரிய மனிதர்களுக்கு முன்பாக நான் நிற்க போறேன்னாலும் நீ அதை பத்தி நினைச்சு அதை பயப்படாத. நான் உன் தேவனாய கர்த்தர் உனக்கு நான் என்ன செய்றேன், துணை நிற்கிறேன் என்று என்று உன்னை துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பர் என்ன செய்றார், உரைக்கிறார் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டு ஒரு வசனம் சொல்றாரு. இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்கள் உள்ள இயந்திரமாக்குறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி விடுவாய் அப்படின்னு வசனம் இருக்காரு. அதனால இங்கே எதையும் குறித்து பயப்படாதீங்க. உங்களை வந்து போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குறேன்னு ஆண்டவர் சொல்கிறார். நம்ம வந்து ஒரு யுத்த யுத்த சேனைகள், ஏசப்பா பிள்ளைங்கள் வந்து இது வந்து யுத்த சேனைகள். நம்ம வந்து ஆண்டவருக்கு, அவரு நமக்கு முன்னால இருக்கிறார், நம்ம பின்னால இருக்கிறோம். அதனால அவருடைய வேலையை வந்து நம்ம உற்சாகமாக தான் செய்யணும்னு ஆண்டவர் நினைக்கிறாரு. அதனால எதையும் பார்த்து நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்க வலது பக்கத்துல என்ன செய்யறாரு, நிக்கிறாரு, நமக்கு துணையா இருக்கிறாரு. யாக்கோபுனும் சிறு பூச்சியே நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன சொல்றாரு, கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய தேவன் என்ன சொல்றாரு, உன் மீட்பருமாய் கர்த்தர் சொல்கிறார். அதனால நீ என்ன செய்யாது, பயப்படாத, தைரியமா நீங்க இருங்க. உங்களை போரடிக்கிறதுக்கு புதிதும் கூர்மையான புதிதான கூர்மையான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறார் கர்த்தர். அப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.